மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன் ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன் என்னை மறந்துவிட்டேன் இந்த உலகத்தில் நான் இல்லை நான் இல்லை உன்னை இழந்து விட்டா எந்த மலரிலும் தேனில்லை தேன் இது கனவா இல்லை நினைவா என்னை கிள்ளி உன்னை தெளிந்து உன்னை பார்த்தந்தன் தாய்மொழி மறந்து கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை என் கண்களை பறித்து கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை